நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமை என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க வாழ்க வளமுடன் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற உள்ள சனி பயிற்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அஷ்டமசனி சனி கண்டக சனி அர்த்தாஷ்டம சனி நடைபெறப் போகிறது இதனால் மேசம் முதல் மீனம் வரை பனிரண்டு ராசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்கும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் நீண்ட நாட்களாக தனது கும்பராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது கும்பராசியில் இருந்து வெளியேறி குரு பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள மீனராசியில் பிரவேசிக்க உள்ளார் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கும்பராசியில் உள்ள பூராட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்து மீனராசியில் உள்ள போராட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார் முதலில் நாம் காண இருப்பது ஏழரைச் சனி ஏழரை சனியை மூன்று இரண்டரை ஆண்டு காலமாக பிரித்து சொல்லலாம் முதல் இரண்டரை வருடத்தை விரய சனி என்றும் அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடத்தை ஜென்ம சனி என்றும் இறுதியாக வரக்கூடிய இரண்டரை வருடத்தை பாதச்சனி என்றும் அழைக்கின்றோம் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருந்து மகர ராசிக்கு பாதசனியும் கும்பராசிக்கு ஜென்மசனியும் மீனராசிக்கு ராசிக்கு விரயசனியும் நடைபெற்று வருகிறது இனி வரக்கூடிய சனி பயிற்சியால் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்த இரண்டரை வருடம் விரயசனி நடைபெற உள்ளது மீன ராசிக்கு விரய சனி முடிந்து ஜென்மசனியும் ஜென்ம சனி முடிந்து பாதசனியும் நடைபெற உள்ளது மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து முழுமையாக விடுதலை அடைய உள்ளீர்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது நடைபெறுவது அர்த்தாஷ்டம சனியாகும் ராசிக்கு ஏழில் சனி பகவான் வரும்போது நடைபெறுவது கண்டக சனியாகும் ராசிக்கு எட்டில் சனி பகவான் வரும்போது அஷ்டம சனி நடைபெறும் வரும் சனி பயிற்சியின் போது மகரம் கடகம் விருச்சிக ராசிக்காரர்கள் சனியின் பாதிப்பில் இருந்து விடுபட உள்ளீர்கள் மேச ராசிக்கு விரயச்சனியும் ரிஷப ரிசபராசிக்கு லாபச்சனியும் மிதன ராசிக்கு கர்மச்சனியும் கடக ராசிக்கு பாக்கியச்சனியும் நடைபெறப் போகிறது சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி கன்னி ராசிக்கு கண்டகச்சனி துலாம் ராசிக்கு ரோகச்சனி விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி மகர ராசிக்கு சகாய சனி கும்பராசிக்கு பாதசனி மீன ராசிக்கு ஜென்மசனி நடைபெற உள்ளது இனி இந்த பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு உண்டாகும் சுபபலன் என்ன என்பதனையும் அசுபபலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் நடைபெற போகும் இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம் வெறுமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மீனராசி அன்பர்களே விரைய சனி முடிந்து ஜென்மசனி தொடங்க உள்ளது பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்த மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி என்னென்ன நற்பலங்களை கொடுக்கப் போகிறது எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதைப் பற்றி காண்போம் மீனராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்தீர்கள் முதலீடுக்காக வாங்கிய கடனுக்கு பெரிய தொகையை வட்டியாக கட்டும் சூழ்நிலை உண்டானது நிம்மதி தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை என வாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை இருந்திருக்கும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்தித்து இருப்பீர்கள் ராசியில் சனி பகவான் தற்போது ஜென்ம சனியாக வருவதால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகும் இதனால் எந்த ஒரு செயலிலும் ரிஸ்க் எடுக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் தொழில் உத்தியோகம் புதிதாக கிளைகள் தோங்குவது போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது அதனால் கவனமாக இருக்க வேண்டும் அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை விழுவதால் யோகம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் குரு வருவதால் பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல வேலை நல்ல தொழில் நல்ல சம்பளம் கிடைக்கும் குருவால் நல்ல பலன்கள் உண்டாக வாய்ப்புள்ளது இடம் வீடு பூமி என எங்கு எப்போது பிரச்சனை வரும் என்று சொல்லவே முடியாது சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனைகள் உருவாகும் உதாரணமாக விற்ற பொருளில் கூட குறை இருக்கிறது என்று பிரச்சனைகள் எழ வாய்ப்புள்ளது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பிளஸ் என்றால் ராசியில் இருந்த ராகு ராசியில் இருந்து போய்விட்டது இதனால் உங்களுக்கு கோபம் வீரியம் பிடிவாதம் ஆகியவை பெரிதாக காணப்படாது நாம் நிறைய இழந்துவிட்டோம் தோற்றுவிட்டோம் என்ற வருத்தம் மட்டுமே மிச்சமாக இருக்கும் ஆனால் சாதுரியமாக செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும் பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் சுமாராக வாழ்க்கை நடக்கும் இது எல்லாமே ஒரு வருடம்தான் ஒரு வருடத்திற்கு பிறகு ராசிக்கு குருவின் பார்வை வந்த பிறகு அனுகூலமான பலன்கள் உண்டாகும் ஜென்ம சனி என்பது இரண்டரை காலம் ஆறாம் இடத்தில் கேது பகவான் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக உள்ளார் ஒரு வருட காலம் குறிப்பாக சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கும் போது மட்டும் பத்து மாத காலம் உங்களை பார்த்து கொண்டால் இழப்போ அவமானமோ நேராது புதனின் ராசிக்குள் சனி பகவான் சென்ற பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுகூலங்கள் உண்டாகும் வருடத்தின் நடுவில் கூட குருவின் பார்வை வருவதால் சிலவிதமான முன்னேற்றங்கள் உண்டாகும் உங்களை இயக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களாக இருந்தால் நீங்கள் கரையை கலந்துவிடலாம் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா தேவையா என யோசித்து அப்போதே வேண்டாம் என்று சொல்லாமல் பிளஸ் மைனஸ் என சொல்லி தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் நிதித்துறையில் இருப்பவர்கள் அடுத்தவரிடம் பாஸ்வேர்ட் கொடுப்பது யூசர் ஐடி கொடுப்பது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும் மாணவர்களை பொறுத்தவரை கவனம் சிதறாமல் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும் கேரியரை மாற்றலாம் வேறுபாதையில் செல்லலாம் போன்ற தவறான அறிவுரைகள் இருப்பவர்கள் ஐடி துறையில் படிப்பவர்களுக்கு ஏர்முகம் உண்டாகும் பெண்களை பொறுத்தவரை குழந்தைகள் விஷயத்தில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் பூர்வீகத்தில் இருந்து வரும் திருமண வரன்கள் ஜூன் ஜூலை மாதம் வரை சரியான விஷயமா என்பதை தேர்வு செய்வது அவசியம் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதும் ராகு செவ்வாய் அஷ்டம பார்வையாக பார்ப்பதால் இரவு நேரத்தில் குழம்பிக் கொள்ளாமல் உடல்நலத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி என்பதால் நரசிம்மர் அல்லது யாகம் யாகம் அல்லது சுதர்சன செய்து கொள்வது நல்லது வசதி என்றால் தொடர் நரசிம்மர் வழிபாடு நல தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு பிரீத்தி செய்து மாற்றுத் திறனாளிகளுக்கு அன்னதான உதவிகள் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் சிறப்பு பரிகாரம் நவ கிரகங்களில் சனி பகவான் நீதி தவறாதவர் அவரவர் கர்ம வினைகளுக்கு உரிய பலனை தவறாமல் வழங்குபவர் பொதுவாக சனி பயிற்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவார்கள் அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் பாதிப்பில் இருந்து விடுபட பல எளிய பரிகாரங்கள் உள்ளன ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும் பிறகு சூரியனை வழிபட வேண்டும் சூரியனை வழிபட்ட பிறகு குளக்கரையிலோ மரத்தின் அடியிலோ உள்ள விநாயகரை மூன்று முறை வலம் வந்து வழிபட்டுவிட்டு பொடி செய்த பச்சரிசி மாவை தரையில் போட வேண்டும் அப்படி போடும் மாவை எறும்புகள் எடுத்துச் செல்லும் குறிப்பாக பன்னி மரத்தின் அடியில் இருக்கும் விநாயகரை வலம் வருவது மிகவும் விசேஷம் இந்த பரிகாரத்தை எப்போதுமே தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது ஒருவருக்கு சனி தசை வந்துவிட்டால் அவருக்கு சந்தேக புத்தி வந்துவிடுகிறது யார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் குறிப்பாக அஷ்டமத்து சனி மிகவும் கஷ்டப்படுத்திவிடும் ஏழரை சனியின் பாதிப்பை விடவும் அஷ்டமத்து சனி மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட பின் கூறும் கடைபிடித்தால் பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம் சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும் அதற்காக கோபப்படக்கூடாது பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் தினமும் காகத்துக்கு எல் கலந்த சாதம் வைக்கவும் பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லணையில் தீபம் ஏற்றி வழிபடவும் கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம் வன்னி இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும் சனிக்கிழமை அன்று அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது சனிக்கிழமை தோறும் நல்லணை குளியல் செய்தால் கெடுதல் குறையும் விநாயகர் வழிபாடு செய்யலாம் அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம் தேய்பிரை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வருவது நன்மை தரும் ஏழை மாணவர்களின் படிப்பு செலவுக்கு உதவலாம் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம் சித்தர்களின் பீடங்கள் ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம் வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும் இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு ராமநாமம் ஜபித்து வந்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம் கால்கள் இல்லாமல் நடக்க இயலாதவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம் இந்த வழிமுறைகளை முறையாக கடைபிடித்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம